சொசைட்டிக்கு அவங்க நல்ல எஜுகேஷன் வேணும் பெண் பிள்ளைகளுக்கு.
பிளாக் மணி தான் வந்து ஒரு நாட்டோட இன்கம் வந்து குறைக்குது. இப்போ எல்லா மக்களும் கரெக்டாக டேக்ஸ் கட்டி பண்ணோன்னா நம்ம கண்ட்ரி ஃபஸ்ட் ஆகிடும்.
ம்.
இந்த பேரண்ட்ஸ்லாம் பண்ணி வைக்கிறாங்க, அது போல் பொண்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாமல் அது போல் பண்ணுறாங்களா, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ம். கண்டிப்பா. ம்.
இந்த கேஸ்ட்டை பற்றி பேசுவேன்.
ம்.
எல்லாரும் சமம் மாதிரி. இப்போது அதனாலேயே நிறைய இந்தியா டெவலப் ஆக மாட்டேங்குது.
நாலு பேரோட தலையெழுத்தை மாத்திரம் பண்ணால் எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும்.
எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும்.
எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலும் ரெகுலரைஸ் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவேன்.
ஆ.
மதுவெல்லாம் ஒழிக்க முடியாது. இப்போ அது கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா.
இன்டீசெண்டாக இருக்கிற இடத்துலேருந்து டீசெண்டான இடத்துல வச்சுட்டு அதுலேருந்து ஒரு வருமானத்தை education up to degree free education கொடுக்கலாம்.
ம். நாட்டோட முதலமைச்சராக ஆயிடுறீங்க. நீங்கள் போடக்கூடிய முதல் கையெழுத்து என்னவா இருக்கும்?
நாட்டு முதல முதலமைச்சரானா நடுத்தர மக்களுக்கு முதல்ல நல்ல வீடு கிடைக்கணும்.
முதலமைச்சரானா அப்படியா?
அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிற பசங்களுக்கு கம்பல்சரி ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஒன்று கிடைச்சிச்சுன்னா அவங்க ஃபேமிலி நல்லாயிருக்கும்.
நீங்கள் சிஎம் ஆனா முதல் கையெழுத்து
வீடு எல்லாருக்கும், நடுத்தர மக்களுக்கு வீடு கண்டிப்பாக வேணும்.
சரிக்கா, நீங்கள் இப்போ ஒரு பெண்மணியாக இருக்கீங்க. பெண்களுக்கு என்ன ஒரு நல்ல திட்டம் கொண்டு வருவீங்க?
வீட்டில் கேர்ள்ஸ் இருக்கிற, அந்த பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு படிப்பு நல்லா காலேஜ் படிக்கிற அளவுக்கு கவர்மெண்ட்ல ஏதாவது நல்ல உதவிகள் பண்ணினா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக்கா. பெண் பிள்ளைகளுக்கு ஏதாவது பாதுகாப்பு ஏற்படுத்துவீங்களா?
பாதுகாப்பு மீன்ஸ் அதான் நம்ம போலீஸ்ல தான் கால் பண்ணாங்கன்னா உடனே வந்து ஹெல்ப்லாம் வந்து பண்றாங்களே.
இல்லை, இப்போ அந்த மாதிரி சட்டம் இருக்கு, வேற ஏதாவது வித்தியாசமா?
அவங்களுக்கு கராத்தேலாம் நல்லா தெரியணும்.
கரெக்டாக தெரியும். செல்ஃப் டிஃபென்ஸ் வேணும் கண்டிப்பாக.
கண்டிப்பா கராத்தே நல்லா தெரியணும்.
ம்.
ப்ளஸ் சொசைட்டிக்கு அவங்க நல்லா எஜுகேஷன் வேணும் பெண் பிள்ளைகளுக்கு.
கண்டிப்பாக நல்ல படிப்பு இருந்தாலே அவங்க பாதுகாத்துப்பாங்க.
பாதுகாத்துக்குவாங்க.
நீ இந்த நாட்டோட முதலமைச்சர், நீ போடக்கூடிய முதல் கையெழுத்து என்னவா இருக்கும்?
இது போல் நம்ம நாட்டில் பெண்களுக்கெல்லாம் கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் ரத்து பண்ணுறதுக்கு ஒரு ஆக்ட் மாதிரி கொண்டு வருவேன்.
கட்டாய கல்யாணம் அப்படின்னா பெண்கள் சமூகத்தோட தான் கல்யாணம் நடக்குது.
இல்லை, இந்த பேரண்ட்ஸ்லாம் பண்ணி வைக்கிறாங்கல்ல, இது போல் பொண்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாமல் அது போல் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ம். கண்டிப்பா. ம். இப்போ நீ ஒரு மாணவனாக இருக்க, ஏதாவது பசங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறியா?
அவ்வளோதான். ம். பசங்களுக்கு நல்லது பண்ணணுன்னா அப்படி
அதாவது ஸ்கூல் பசங்களுக்கு, இல்லை உன் ஏஜில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு.
கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இருக்குல்ல, அவங்களாம் அவங்களாம் நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் கொண்டு வருவேன்.
ஆமாம். என்னென்ன ஃபெசிலிட்டி?
ஆல்ரெடி இந்த சாப்பாடு போடுற அது போல் ப்ரோக்ராம்லாம் இருக்குது.
ஆமாம்.
இந்த ஹைடெக் லேபு அது போல் நிறைய கொண்டு வருவேன்.
ஆ.
அப்புறம் நல்ல டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுவேன். சில ஸ்கூல்லலாம் எப்படி சயின்ஸ் டீச்சர் இருக்க மாட்டாங்க, அது போலலாம் இருப்பாங்கள்ல, எல்லாம் கரெக்டாக இருக்காங்களா பார்த்து பண்ணேன்.
ம். திடீர்னு நாட்டோட முதலமைச்சராக உன்னை தேர்ந்தெடுத்துட்டாங்க. நீ போடக்கூடிய ந நல்ல திட்டங்கள் என்னென்ன இருக்கும்? என்னென்ன மக்களுக்கு செயல்படுத்துவ?
ஃபஸ்ட்டு போடுற திட்டம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பழைய மினிஸ்டர் ரைடு போட சொல்லுவேன் ஃபஸ்ட்டு.
எல்லா மினிஸ்டருக்கு ரைடாடா? சூப்பர். ஏன்?
நான் பிளாக் மணி பிளாக் மணி தான் வந்து ஒரு நாட்டோட இன்கம் வந்து குறைக்குது. அதனால தான் நம்மளோட கண்ட்ரி வந்து டெவலப் ஆக மாட்டேங்குது அவ்வளோவா. இப்போ அந்த பிளாக் மணியை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா நம்ம நம்ம கண்ட்ரி வந்து மினிமம் டாப் டூ இல்லை டாப் ஒன் பிளேஸில் இருக்கும். ஏன்னா நம்ம கண்ட்ரி வந்து இல்லை டாப் ஆ டாப் ஃபோரில் இருக்குது. நம்ம கண்ட்ரி தான் டாப் ஒன்ல பாப்புலேஷனில் இருக்குது. அதனால் இப்போ எல்லா மக்களும் கரெக்டாக டேக்ஸ் கட்டி பண்ணோன்னா நம்ம கண்ட்ரி ஃபஸ்ட் ஆகிடும்.
பார்க்க வர ஹேண்ட்ஸமாக இருக்க, திடீர்னு இந்த நாட்டோட முதலமைச்சராக வந்துடுற, நீ போடக்கூடிய முதல் கையெழுத்து என்னவா இருக்கும்?
இந்த கேஸ்ட்டை பற்றி பேசுவேன். எல்லாரும் சமம் மாதிரி. இப்போ அதனாலே நிறைய இந்தியா டெவலப் ஆக மாட்டேங்குது. எல்லாரும் ஒற்றுமை எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்தியா டெவலப் ஆகும்.
கேஸ்ட்டை வச்சு.
இந்த ஜாதி சர்டிஃபிகேட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மொத்தமாக அழிச்சிருவேன். அதனாலே நிறைய டிஸ்கிரிமினேஷன் ஆகுது.
கண்டிப்பாக ஏற்றத்தாழ்வு இருக்குது. அப்போ ஜாதி சர்டிஃபிகேட்டை ஒழிச்சிட்டா ஜாதியை ஒழிச்சிடலாம்.
கண்டிப்பாக.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர்?
சுரேஷ்.
சுரேஷ். திடீர்னு சுரேஷ் அண்ணன் அந்த நாட்டோட முதலமைச்சராக கொண்டு வந்துடுறாங்க. சுரேஷ் அண்ணன் போடக்கூடிய முதல் கையெழுத்து என்னவா இருக்கும்? அந்த கையெழுத்து நாலு பேரோட தலையெழுத்தை மாற்றும்.
நாலு பேரோட தலையெழுத்தை மாத்திரம் பண்ணால் எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும்.
எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும்.
எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலும் ரெகுலரைஸ் பண்ணணும்.
ம் கண்டிப்பாண்ணா.
பில்டிங்லாம் நல்லா பண்ணிட்டு மதுவிலேருந்து ஒரு வருமானத்தை அதுக்கு மேக்ஸிமம் செலவு பண்ணணும்.
மதுலேருந்து வரக்கூடிய வருமானம் மதுவை உழைச்சா நாடு முன்னேறுமே.
மதுவெல்லாம் ஒழிக்க முடியாது. இப்போ அது கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
இன்டீசெண்டாக இருக்கிற இடத்துலேருந்து டீசெண்டான இடத்துல வச்சுட்டு அதுலேருந்து ஒரு வருமானத்தை education up to degree free education கொடுக்கலாம்.
ம் இப்போ கவர்மெண்ட் கொடுத்துட்டு தானே இருக்காங்க ஃப்ரீ எஜுகேஷனு.
டிகிரி வரலையும் கொடுக்குறது இல்லை, இல்லை ஸ்கூல் வரலையும் மேக்ஸிமம் ப்ரைவேட் ஸ்கூல் தான் இருக்குது.
ஸ்கூல் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் காலேஜ் வைஸ் ஓகேண்ணே.
பட் அந்த ப்ரைவேட் ஸ்கூல் ரேஞ்சுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பில்டிங்லேருந்து தராதரத்தை இம்ப்ரூவ் பண்ணலாம்.
கண்டிப்பாக
நல்ல டீச்சர்ஸ் அப்பாயின்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
தத்தக்கு பத்துன்னு ஏதோ இருக்கிற டீச்சர்ஸ் போல் தமிழ் ப்ரொனன்சியேஷன் வரமாட்டேன் தமிழ்நாட்டில். மேக்ஸிமம் நைன்டி பர்சன்ட் தமிழ் தான் பேசுகிறாங்க, தமிழ் யாரும் பேசுறது இல்லை.
ஆமாம் கண்டிப்பாக. வார்த்தை பிழைகள்லாம் இருக்குது.
ஆமாம், நல்ல ஒரிஜினல் டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா பார்த்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாக
அவ்வளோதான். மற்றபடி வேறு என்ன இருக்குது?
கண்டிப்பாக நாடு முன்னேறணும் அப்படின்னா படிப்பு தேவை.
நாடு முன்னேறினா படிப்பு தான் அவசியம்.
அந்த படிப்பை கரெக்டான முறையில் கொடுத்தா நாடு முன்னேறிடும்.
கண்டிப்பாக முன்னேறும்.
திடீர்னு இந்த சாய் பெரிய பிள்ளை ஆனால் இந்த நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணுவ?
ஏழைங்களுக்கு சாப்பாடெலாம் வாங்கி தருவேன்.
ஆ
அதுக்கப்புறம் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவேன்.
ஆ சாப்பாடு போடு, வீடு. ஒரு மனுஷனுக்கு தேவை இருக்கிற இடம், பசிக்கு உணவு. பிரபு அண்ணே, திடீர்னு இந்த பிரபுவை அந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சராக கொண்டு வந்துட்டாங்க. பிரபு போடக்கூடிய முதல் கையெழுத்து என்னவா இருக்கும்?
இருக்கிற ரோட சரி பண்ணணும்.
சாலைகளை சரி பண்ணுவீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணே. வேற?
சொன்ன சொல்ல காப்பாற்றணும், அவ்வளோதான். மக்களுக்கு என்ன நம்ம சொல்கிறோமோ.
அதான் அதான் பிரபு என்ன சொல்லுவார், என்ன கையெழுத்து முதல் கையெழுத்து போடுவார். இப்போ சாலையை சரி பண்ணணும்னு சொல்லிட்டீங்கன்னா சாலையை சரி பண்ணால் விபத்துக்களை சரி பண்ணலாம்.
ஆ ஆமாம்.
வேற ஏதாவது நாட்டு மக்களுக்கு
ரூல்ஸை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்.
என்ன மாதிரி ரூல்ஸுன்னு?
சிக்னல் தாண்டி போகிறது,
ஓகே.
ரோடை கிராஸ் பண்ணுது, அந்த மாதிரி.
ம். திடீர்னு இந்த ஹரி அண்ணனை இந்த நான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக கொண்டு வந்துட்டாங்க. ஹரி அண்ணன் போடக்கூடிய முதல் கையெழுத்து என்னவா இருக்கும்?
என்னவா இருக்கும்னா டாஸ்மாக் வைக்கணும்.
டாஸ்மாக் ஒழிக்கணும். கண்டிப்பாண்ணே. வேற ஏதாவதுண்ணே?
இல்லை, நிறைய ஃபேமிலி கஷ்டப்படுறாங்க, அதனால.
கண்டிப்பாண்ணே. டாஸ்மாக்ல நிறைய குடும்பங்கள் அழிஞ்சு போகுது.
கண்டிப்பாக நானே அனுபவிச்சிருக்கேன், அதனால சொல்கிறேன்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அப்போ ஹரியண்ணனை முதலமைச்சராக கொண்டு வந்தால் டாஸ்மாக்கை ஒழிக்கிறதா முதல் குறிக்கோளாக இருக்கும்.
கண்டிப்பாக.
எதனால டாஸ்மாக்கை ஒழிக்கணும்?
அதனால ஒரு பிரச்சனை இல்லையா? இல்லை, சம்பாதிக்கிறது வேஸ்ட்டாக போகுது.
வேஸ்ட்டாக போகுது. வேற குடும்பங்கள்லாம் இதாகுது,
நாசமாக போகுது.
குடும்பங்கள் நாசமாக போகுது.
அதுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. நன்றி நன்றிண்ணே.